தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி மதியம் ஒரு மணி அளவில் இந்த ஒரு ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் கடந்த ஒரு நான்கு நாட்களாக மழை இல்லை. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்கள், அதாவது தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களில் ஒரு சிறப்பான மழை பெய்தது. இந்த ஒரு நான்கு நாட்களாக வங்கக்கடலில் ஒரு காற்று சுழற்சி உருவாச்சு. அந்த காற்று சுழற்சி தொடர்ந்து வடக்கு வடகிழக்கு திசை நோக்கி நகர்ந்து மற்றும் மியான்மர் நோக்கி நகர்ந்ததுனால, அதாவது இந்த மேற்கு இடையூறுடைய தாக்கத்தின் காரணமாக நகர்வு அந்த திசையை நோக்கி இருந்ததுனால தமிழ்நாட்டில் மழை இல்லாமல் இரவு நேரங்கள்லையும் பகல் நேரங்களையும் வெப்பம் அதிகமாக காணப்பட்டது. பல இடங்களில் நாற்பது டிகிரி ஒட்டி வெப்பம் பதிவானுச்சு. ஆனால் இந்த ஒரு நிலை வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக இருக்குமானா கிடையாது. நாளையிலேருந்து வானிலையில் ஒரு மாற்றம் இருக்குது. அதாவது தமிழ்நாட்டில் மீண்டும் வெப்பச்சலன மழை, இடிமழை வந்து பார்த்திங்கன்னா இருக்க போகுது. இந்த காலகட்டம் வட மாவட்டங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. அது எந்தெந்த மாவட்டங்கள் எங்கெங்கே மழை பெறப்போகிறதுங்கிற ஒரு தகவல் தான் இந்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். இப்போது நீங்கள் எந்த ஒரு செயற்கைக்கோள் படத்தில் பார்க்கும்போது தெரிய வரும், தமிழ்நாட்டின் வழியாக, அதாவது நம்ம அரபிக்கடலில் ஒரு மழை மேக குவியலும், அதே போல் நம்மளுடைய வட இந்திய பகுதியில் ஒரு மேற்கத்திய இடையூறுடைய தாக்கத்தின் காரணமாக வங்கக்கடலில் நீடித்த காற்று சுழற்சி மியான்மர் நோக்கி நகர்ந்து அங்கே காணப்பட்டு வருகிறது நீங்கள் வந்து பார்க்கலாம். அந்த காற்று சுழற்சி தற்போது வரைக்கும் வங்கக்கடலில் குறிப்பாக நம்முடைய பங்களாதேஷ் ஒட்டி வந்து நீடிக்க நீடித்து வருகிறது. இந்த காற்று சுழற்சி அடுத்த ரெண்டு மூணு நாட்களுக்கு அதே இடத்துல நீடிக்கப் போகிறது. இதன் காரணமாக தமிழ்நாட்டுடைய வட மாவட்டங்கள் வட மாவட்டங்களுக்கு கடந்த சில நாட்களாகவே மழை இல்லை. ஆனால் இந்த ஒரு வரக்கூடிய நாட்கள் ஒரு மழை பெய்வதற்கான சாதகமான சூழ்நிலை இந்த ஒரு காற்று சுழற்சி ஏற்பட்டிருக்கு. ஏன்னா இந்த ஒரு நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடங்களில் நீடிக்கும் போது நம்மளுடைய தமிழ்நாடு வழியாக ஒரு வறண்ட காற்றும் ஈரப்பத காற்றும் ஒன்று சேர்ந்து, அதாவது மே மேற்கு காற்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு வலுவான நிலையிலும் கிழக்கு காற்றுடைய தாக்கத்தின் காரணமாகவும் மழை மேகங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகளை உண்டாக்குறதுக்கான வாய்ப்பு சாத்தியங்களை உண்டாகியிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா வட மாவட்டங்கள், குறிப்பாக தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் மாவட்டங்களில் முதல் கட்டமாக அந்த மழை மேகங்கள் உருவாகும். பிறகு இந்த மழை மேகங்கள் படிப்படியாக வட கடலோர மாவட்டங்களை நோக்கி நகர்ந்து பிறகு வங்கக்கடலுக்கு சென்றடையும். ஏன்னா நீங்கள் இந்த ஒரு ஒரு செயற்கைக்கோள் படத்தை பார்க்கும்போது தெரிய வரும், வலுவான மழை மேகங்கள் அந்த காற்று சுழற்சியை ஒட்டி, அதுவும் இந்த காற்று சுழற்சியோடைய தெற்கு பகுதியில் அதிகமாக நீடித்து வருகிறது நீங்கள் பார்க்கலாம். அந்த தெற்கு பகுதி கூடிய சீக்கிரமாக நாளையிலிருந்து நம்ம வட தமிழ்நாடு வழியாக ஊடுருவல் இருக்கிறதுனால வட தமிழ்நாடு வழியாக மழை மேகங்கள் உருவாகி அந்த ஒரு காற்று சுழற்சிக்கு வலு சேர்க்கும் விதமாக அமையக்கூடும். இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா இரு காற்றுகள் பிணைப்பு ஏற்பட்டு உருவாகக்கூடிய மழை மேகங்கள் கண்டிப்பாக இடிமழை மேகங்களாக இருக்கக்கூடும். நீங்கள் எந்த ஒரு காற்று வரைபடத்தில் பார்க்கும்போது தெரிய வரும், மியான்மர் மற்றும் பங்களாதேஷ் ஒட்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த காற்று சுழற்சி நீடிக்கிற மாதிரியும், இந்த காற்று முறிவு வந்து பார்த்திங்கன்னா அந்த தெற்கு காற்றும் மேற்கு காற்றும் ஒன்று சேர்ந்து ஒரு ம வலுவான மழை மேகங்களை நம்மளுடைய உள் மாவட்டங்களில், வடக்கு உள் மாவட்டங்களில் உருவாக்கி அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வ வங்கக்கடலுக்கு கொண்டு சேர்றதுக்கான அந்த காற்று முறிவு வந்து பார்த்திங்கன்னா காற்று பிணைப்புகள் ஏற்பட்டிருக்கிறது நீங்கள் இந்த ஒரு காற்று வரைபடத்தில் பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாக தெரிய வரும். இந்த ஒரு காலகட்டங்களில் வெப்பமானது நார்மலான நிலைமைக்கு வரும். அதாவது இன்னையோட வந்து பார்த்திங்கன்னா இந்த வெப்ப அலைகள் வந்து பார்த்திங்கன்னா குறையக்கூடும். நாளையிலிருந்து இந்த ஒரு வ மேற்கத்து காற்று அதிகமாக இருக்கிறதன் காரணமாக வெப்ப அலைகளுடைய தாக்கம் குறைந்து இயல்பான நிலைக்கு வெப்பநிலை திரும்பும். இரவு நேரங்களிலும் ஒரு இயல்பான நிலைக்கு வெப்பநிலை திரும்பக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாளையிலிருந்து மழை எதிர்பார்க்கக்கூடிய இடங்கள், அதாவது தினசரி நீங்கள் வந்து மழை எதிர்பார்க்க வேணாம். தினசரி வந்து பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல மழை பெய்யாது. ஆனால் மழை இருக்குது. நாளையிலிருந்து மழை எதிர்பார்க்கக்கூடிய இடங்களை பார்க்கும்போது அதிகபட்சமாக பெரம்பலூர், அரியலூர், கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம், திருவண்ணாமலை, அதேபோல் வேலூர், திருப்பத்தூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களெல்லாம் ஒரு பரவலாக மிதமான முதல் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்களில் பல்வேறு இடங்களில் இந்த மாவட்டங்களில் மிதமான மழை எதிர்பார்க்கலாம். இது தவிர்த்து நம்மளுடைய செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மாவட்டங்களையும் ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா லேசான முதல் மிதமான மழை எதிர்பார்க்கிற வாய்ப்புகள் உண்டு. நம்மளுடைய தெற்கு மாவட்டங்களான மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மட்டும் லேசான முதல் மிதமான மழையை எதிர்பார்க்கலாம். ஆனால் நம்ம முன்னாடி சொன்ன அந்த ஒரு ஹாட்ஸ்பாட்டான ஏரியான்னு வந்து பார்க்கும்போது நம்ம பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்கள் மற்றும் கள்ளக்குறிச்சி, சேலம் மாவட்டம் இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழையோட தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடும். அதாவது சற்றே கனமழை வரைக்கும் பெய்யக்கூடும். ஒரு சிறப்பான மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மழை நின்று பெய்வதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக தென்படுகிறது. அதனால் சற்றே கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அதிகபட்சமாக ஒரு எட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது இருபத்தி நான்கு மணி நேர வானிலை கணிப்புகளை நம்ம பார்க்கலாம். இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மழை சார்ந்த அறிகுறிகள் பார்க்கும்போது தற்போது நம்ம வந்து ஏதோ கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ண முடியல. அதாவது இந்த மழை இன்னும் எத்தனை நாட்களுக்கு இருக்கக்கூடும் அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போதைக்கு ப்ரெடிக்ட் பண்ண முடியல. பட் இருந்தாலும் நம்மளுடைய மாடல்ஸனோட கணிப்புகள் படி அடுத்த சில நாட்களுக்கு தினசரி விட்டு விட்டு, அதாவது ஒரு நாள் மழை பெய்யும், அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா சில இடங்களில் மழை இருக்கும், அதுக்கு அடுத்த நாள் பரவலான மழையும், இதே போல் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய நாட்கள் அடுத்த ஒரு ஆறு நாட்களுக்கு இருக்கிற மாதிரி கணினி சார்ந்த கணிப்புகள் கணிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு நிகழ்வு ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டிஸப்பியர் ஆச்சுன்னா வங்கக்கடலில் நீடித்து வரக்கூடிய அந்த காற்று சுழற்சியானது வலு குறைந்து அல்லது அந்த இடத்த விட்டு நகர்ந்து அதோடைய நிலை வந்து பார்த்திங்கன்னா மாற்றம் அடையும் போது தான் தமிழ்நாட்டுக்கு அடுத்தது மழை எப்படி இருக்கும், வெப்பச்சலன மழை எப்படி இருக்குங்கிறது தெரிய வரும். அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா விட்டு விட்டு மட்டும் மழை இருக்கக்கூடும். நம்ம இன்னும் இது மாவட்டங்கள் சார்ந்த ஒரு வானிலை படத்தில் பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு கிளியராக தெரிய வரும் எந்த இடங்களுக்கு அதிகமாக ஹாட்ஸ்பாட் இருக்குங்கிறது. இது நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான். இந்த ஒரு கடலூர் மாவட்டத்தில் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது கடலூர் மாவட்டத்துடைய திட்டக்குடி, விருத்தாச்சலம், வேப்பூர் பகுதியில் நல்ல மழை பெய்யும். நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை எடுத்துக்கொள்ளும் போது நம்மளுடைய உளுந்து உளுந்தூர்பேட்டை பகுதி, சின்னசேலம் பகுதியிலும் ஒரு பரவலாக கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. திருவண்ணாமலை மாவட்டத்தின் மேல்மலையனூர் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்கள், செஞ்சி உள்ளிட்ட இடங்களில் ஒரு பரவலாக நல்ல மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. சேலம் மாவட்டம் நங்கவள்ளி மற்றும் வீரகனூர் பகு பகுதியிலாம் ஒரு பரவலாக நல்ல மழை எதிர்பார்க்கலாம். நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை மற்றும் நா நாமக்கலை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில், திருச்செங்கோடு இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரவலாக கனமழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. சேலம் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் நல்ல மழை எதிர்பார்க்கலாம். அதே போல் நம்மளுடைய தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி அந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரவலாக நல்ல மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில் தினசரி நான் ஒரு கனமழை எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் தேனி மாவட்டம் கம்பம், போடி ச அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் ஒரு பரவலாக அல்லிநகரம் உள்ளிட்ட இடங்கள்லாம் ஒரு நல்ல மழை பெய்வ பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதை தாண்டி மதுரை மாவட்டம் தினசரி நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். மதுரை மாவட்டத்தில் ஒரே இடத்துல மழை இருக்காது. தினசரி ஒரு சில இடங்களில் மழை இருக்கும். அடுத்த நாள் பெரியார் நகரில் இருக்கும். அடுத்து திருமங்கலம், மேலூர், இந்த ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடங்கள்ல இருக்குன்னா அடுத்த நாள் மேற்கு பகுதி, கிழக்கு பகுதின்னு மாறி மாறி வந்து பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டத்தில் நம்ம மழை எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் திருச்சி மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டங்களில் பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். திருச்சி மாவட்டத்தில் லால்குடி மற்றும் கீரனூர், இல்லை திருச்சியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் ஒரு பரவலாக மிதமான முதல் கனமழை வரைக்கும். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் பகுதியில் கும்பகோணம் மற்றும் ஜெயங்கொண்டம் ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் ஒரு பரவலாக கனமழையும் எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒட்டுமொத்தமாக டெல்டா மாவட்டம் மற்றும் மத்திய உள் மாவட்டங்கள், வடக்கு மாவட்டங்களுக்கு ஒரு பரவலான மழையை இந்த ஒரு வெப்பச்சலன மழை கொடுக்கும். முன்னாடியே சொன்னதான், தினசரி மழை எதிர்பார்க்காதீங்க. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு மணி நேரம் மழை அறிவிப்புகளை பார்த்தீங்கன்னா தினசரி எங்கே மழை பெய்யுங்கிற தினசரி காலையில் கொடுக்கக்கூடிய அப்டேட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விகளும் பதில் தரப்படும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நாளை காலை அல்லது நாளை மறுநாள் காலை வந்து பார்த்தீங்கன்னா சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.